மதுரைக்கு எப்படி அழகர் ஆத்துல இறங்குறது எவ்வளவு ஃபேமஸோ அத மாதிரி தாங்க எங்க சாம்பவர்வடகரையில இருக்கிற குதிரை பல்லாக்கு செம ஃபேமஸுங்க. பசங்கெல்லாம் செமையா வைப் பண்ணிக்கிட்டு இருந்த அதே நேரத்துல கூட்டம் சரியான கூட்டங்க. வர்ற புதன்கிழமை தேர் திருவிழா மறக்காம எல்லாரும் வந்துருங்க. நேத்து நம்ம ராமர் கோயில்ல நடந்தது 8வது திருவிழா தாங்க. இன்னைக்கு 9வது திருவிழா பாட்டு கச்சேரி இருக்குது. ராம அவதாரத்துல குதிரையில ஏறி மக்கள் கூட்டத்துல நம்ம ராமசாமி வந்து பாரி வேட்டைக்கு போவாங்க. நான் அவ்வளோ க்ளோஸ்ல இருந்து பார்த்தேன், செமையா புல்லரிச்சுதுங்க. நீங்க புதன்கிழமை தேர் திருவிழாவை மறந்துடவே செய்யாதீங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். நீங்க எந்த ஊர்ல இருந்து பார்த்துருந்தாலுமே நம்ம சாம்பவர்வடகரை புதன்கிழமை மதியம் வந்துருங்க. கோயிலுக்கு முன்னாடி ஒரு 3 சுத்து சுத்திட்டு பாரி வேட்டைக்கு கிளம்பும் போது இருக்குமே ஒரு வைபு, அந்த வைபுக்கு கண்ட்ரோலே இல்லைங்க. பாசத்துக்கும் சரி நேசத்துக்கும் சரி நம்ம பசங்க சும்மா மிரட்டி விட்டுறாங்க. மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.